பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து தொற்றா நோய்களுக்கான ஓர் விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் ஒரு சைக்கிள் ஓட்ட பயிற்சி ஒன்றை ஏற்படுத்தி இருந்தோம். நாம் அனைவரும் அறிந்ததே தொற்றா நோய்களான நீரிழிவு நோய், குருதி அமுக்கம், பக்கவாதம், இதய மாரடைப்பு, அதைவிட மிகவும் முக்கியமாக சிறுவர்களிலிருந்து முதியோர் வரை உள்ள உடற்பருமன் அதிகரித்தல், ஒபிசிட்டி என்று சொல்லப்படுகின்ற வகையான தொற்றா நோய்கள் எம்மிடையே மிகவும் ஒரு தீவிரமாக அதிகரித்து வரும் ஒரு நிலையாக எம்மிடையே காணப்படுகின்றது. இது வீட்டிற்கு மட்டுமல்ல நாட்டிற்கும் ஒரு சுமையாகவே காணப்படுகின்றது. இதன் சிகிச்சைக்காக நாங்கள் பெருமளவு நிதியை ஒதுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அத்துடன் அவர்களின் வாழ்வின் தரம், லைஃப் ஸ்பேன் என்று சொல்லப்படுகின்ற அவர்களின் நீடிப்பு, வாழ்வின் நீடிப்பு என்பன மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையிலேயே காணப்படுகிறது. அதனால் எமது கடமை எமது சமூகத்தின் மத்தியிலே தொற்றா நோய்கள் என்றால் என்ன, அவை எவ்வாறு எம்மிடையே ஏற்படுகிறது என்பதை மிகவும் விபரமாக எடுத்து கூற வேண்டியது எம்முடைய கடமைகளில் ஒன்று. அதற்காக தொற்றா நோய்கள் எவ்வாறெனின் எமது உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை, உடற்பயிற்சியற்ற தன்மை என்பனவே மிகவும் முக்கியமான காரணிகளாக காணப்படுகின்றது. உணவு பழக்க வழக்கங்கள் என்றால் நாம் சிறு வயது சிறு பிள்ளைகளுக்கும் முதியவர்களுக்கும் நாங்கள் ரோல், பேட்டிஸ், அந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படுகின்ற ரோல், பேட்டிஸ் போன்ற உணவுகளையே மிகவும் அதிகமாக வழங்கி வருகின்றோம். அத்துடன் சோடாவில் மிகவும் அதிகமான கலோரி, சீனி அதிகமாக காணப்படுவதனால் மிகவும் அதிகமான கலோரி அதிலே காணப்படுகின்றது. அது ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது எமது உடற்பருமன் அதிகரிப்புக்கு. நமக்கு தெரியும், நாம் ஒரு சாதாரண பெண்ணுக்கு 5 தேக்கரண்டி சீனியின் அளவை ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டும். ஆண்களாயின் 9 தேக்கரண்டிக்கு குறைவான சீனியை ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டும். அதே மாதிரி உப்பு என்றால் ஒரு தேக்கரண்டியே ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் நாம் மிகவும் அதிகளவான உப்பையும் சீனியையும் பாவித்து வருகிறோம். இதுவும் ஒரு தொற்றா நோய்க்கு காரணமாக அமைகின்றது. அத்துடன் எங்களை உடற்பயிற்சியற்ற தன்மை, அது மிக மிக முக்கியம். செடண்டரி லைஃப், எல்லோருமே நாங்கள் வேலைக்கு போகின்றோம், வேலையில் அமர்கின்றோம், எதுவிதமான உடற்பயிற்சியும் இல்லை, இருந்த இடத்தில் வேலை செய்துவிட்டு வீடு செல்கின்றோம்.
ஆகவே எமது உடற்பயிற்சி என்பது எமக்கு மிக மிக முக்கியம். தினமும் நாம் ஒரு குறிப்பிட்ட அளவு நேரத்தை குறைந்தது 30 நிமிடங்களாவது நாங்கள் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குவது மிகவும் ஒரு தேவையாக அமைகின்றது. உடற்பயிற்சியற்ற வாழ்வு எம்மை தொட்டா நோயின் தாக்கத்துக்கு உட்படுத்தி எமது வாழ்வின் தரத்தையும் வாழ்வின் ஆயுட்காலத்தையும் குறைத்து கொண்டே செல்கின்றது. அதனால் எமக்கு எமது சுமை, வாழ்வு சுமையே ஏற்படுகின்றது எமது சமூகத்துக்கும் எம்மவர்களுக்கும் நாட்டிற்கும் வீட்டிற்கும். உடற்பயிற்சி என்ற வகையிலே நீங்கள் கேட்கலாம், எவ்வாறான உடற்பயிற்சிகள் என்று நாம் சிந்திக்கின்றோம். நாம் நாளாந்தம் வீட்டில் செய்யும் வேலைகள் எல்லாமே உடற்பயிற்சிகளே அடங்கும் என்று. அப்படியல்ல, தொடர்ந்து 30 நிமிடங்களுக்கு மேலாக இடைவெளியின்றி செய்யப்படும் ஒரு பயிற்சியே உடற்பயிற்சி. அதுதான் நமது உடல் நிறைய குறைப்பதற்கோ ஆரோக்கியமான வாழ்விற்கோ நமக்கு கை கொடுக்கும். உடற்பயிற்சியை நாம் திடீரென்று தொடங்குவது என்பது ஒரு மிகவும் சிக்கலான ஒரு விடயம். ஒரு சிறிது காலத்துக்கு முன்னர் நாங்கள் நடை பயணம், சைக்கிள் பயணம் என்பவற்றையே பயன்படுத்தி வந்தோம் சிறு வயதிலிருந்தே. தற்பொழுது எம்மிடையே போக்குவரத்துக்கு நாம் பயன்படுத்துவது மோட்டார் சைக்கிள், கார், வேன் என்ற வகையில் பாவித்துவிட்டு திடீரென்று சைக்கிளை பாவிப்பது என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயமாகவே எம்மிடையே கருதப்பட்டு வருகின்றது. அனுபவித்தும் வருகின்றோம். அதை இல்லை என்று நிரூபிக்கும் வகையிலேயே நாங்கள் என்று அந்த சைக்கிள் ஓட்ட பயிற்சியை ஆரம்பித்து வைத்தோம். மக்களிடையே இது பாவிக்கலாம், சைக்கிளையும் கார், வாகனம், வேன், மோட்டார் சைக்கிள் பாவித்தவர்களும் சைக்கிளை ஓட முடியும் என்று நாங்கள் இதிலே நிரூபித்திருக்கின்றோம். ஏனெனில் 25 வருடங்களுக்கு முன்னர் சைக்கிள் ஓடியவர்கள், 15 வருடங்களுக்கு முன்னர் சைக்கிள் ஓடியவர்கள் கூடி இன்று சைக்கிள் பயிற்சியை ஆரம்பித்து வைத்தார்கள். ஆகவே நாங்கள் சிறு வயதிலிருந்தே இந்த சைக்கிள் ஓட்டம், நடைப்பயிற்சி என்பவற்றை சிறுவர்களிடையே இதை நாங்கள் ஆரம்பித்து வைத்தோமெனில் இது ஒரு மிக ஒரு கஷ்டமான ஒரு செய்ய முடியாத ஒரு விடயமாக கருத தேவையில்லை. ஆகவே நாங்கள் பாடசாலை மாணவர்களிடையே இந்த பயிற்சியை, சைக்கிள் ஓட்ட பயிற்சியை, நடைப்பயிற்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பது எனது வேண்டுகோள்.
மற்றது இப்போ எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்கிற அந்த பேட்டிஸ் அப்படியான உணவுகள்.
அதனை தொடர்ந்து வைத்தியர்கள் சார்பாக we are kindly requesting for police officer. தொடர்ந்து எமது அதனை தொடர்ந்து எமது வைத்தியசாலையுடைய நிர்வாக உத்தியோகத்தர் அவர்கள் மங்கள விளக்கேற்றி வைப்பார். வைத்தியசாலையுடைய மேற்பார்வையாளர் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு மங்கள விளக்கேற்றுவதற்காக சிற்றோடி அவர்களை அழைக்கின்றோம். இராசன் அவர்கள் மங்கள விளக்கை ஏற்றி வைப்பார். மங்கள விளக்கை ஏற்றி வைப்பார். அதனைத் தொடர்ந்து நிறுவனத்திடமிருந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர் சார்பாக மங்கள விளக்கை
அதுல வந்துதான்.
நன்றி வைக்குமாறு ஏஏ நிறுவனத்துடைய அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
உடனடியாக இங்கே ஆரம்பிக்கப்படுகின்றது. அவர் சைக்கிள் ஓட்ட போட்டு அவருடைய வண்டியை நிறுவனத்தின் அனுசரணையுடன் வாகனங்கள் இந்த நிகழ்வுக்கு இடையூறு கொடுக்காமல் ஒத்துழைக்குமாறு
22 அக்கா நம்பர் என்ன? 22 சைபர் ஆரம்பம். இவனை போட்டா.
எமது புலம்பெயர்ந்த போட்டியாளர்களும் உள்ளே கடந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு எனது வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்த போட்டியாளர், அதனைத் தொடர்ந்து அடுத்த போட்டியாளர், அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும். இதோ இன்னும் இரண்டு போட்டியாளர்கள் பின்னால் அந்த வீரர்கள் இந்த விரைந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
செக் பண்ணணுமா?
கிழங்கை சுகாதார தருபவர்கள் இருக்கின்றது. இதற்கு பரிபூரண ஒத்துழைப்பையும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஏஐஏ நிறுவனத்தினர். கிளைகளை விஸ்தரித்துக் கொண்டிருக்கின்றது. இலங்கையில் கடந்த 5 வருடங்களாக சிறந்த காப்புறுதி வழங்குனர் என்ற தொடர்பான அந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிறுவனத்திலே நீங்கள் காப்புறுதியாளர்களாக இணைந்து கொள்வதன் மூலமாக உங்களது எதிர்கால நெல்வேலி கிளையின் அனுசரணையுடன் ஆரம்பித்ததை விடக்கூடாது என்ற அந்த உத்வேகத்தில், வேகத்தில், உற்சாகத்தில் காப்புறுதி துறையிலும் ஆயுள் காப்புறுதி துறையிலும் இலங்கையிலே கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக சிறந்த ஆயுள் காப்புறுதி நிறுவனம் என்ற பெயரை காப்புறுதிகளையும் செய்து கொள்ள.